வெண்புக்குட்டிக்கு வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஊருக்கு கிளம்பியாச்சு. என்ன தான் நம்ம மாதம் மாதம் ஊருக்கு வந்தாலும் சம்மர் வெக்கேஷனுக்கு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷல் தான். ஒரு மாதம் லீவ் இன்னியெல்லாம் எப்போங்க கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாங்க மனநிலைமை இருக்கும். தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற விநாயகர் கோயில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எப்போ வந்தாலும் அந்த விநாயகரை கும்பிட்டுட்டு தான் உள்ளே போவோம். வெண்புக்குட்டி இப்போ அதே மாதிரி பழகிடுச்சு. தாம்பரம் ஸ்டேஷனில் இப்போது எஸ்கலேட்டர் பக்கத்துலேயே டிஜிட்டல் மானிட்டர் வச்சுட்டாங்கங்க. கோச் பொசிஷன் நம்ம இங்கேயே செக் பண்ணிவிட்டு உள்ளே போய்க்கலாம். கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இப்போது நம்ம ட்ரெயின் தாம்பரம்லேருந்து தான் கிளம்புது. எக்ஸ்பெக்டட் டைமை விட ஒரு ஃபோர் மினிட்ஸ் முன்னாலேயே ரீச் ஆகிட்டோம். எப்போவுமே ட்ரெயினுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னால் தாம்பரம் வந்துடுறதாங்க எங்களோட பழக்கம். வந்து சேர்ந்தாச்சு. பட் என்னென்னா மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் லேட்டாக தான் போச்சு. எக்ஸ்பெக்டட் டைமோட லேட்டாக போகுது, நம்ம பிளானில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். பட் இல்லை, ரொம்ப லேட் ஆகலை. ஒரு ஒன் ஹார் லேட்லேயே போய் இறங்கிட்டோம். பரவாயில்லடா அப்படின்ட்டு ஊரில் நோம்பி சாட்டியிருக்கிறாங்க. போனதையும் சாமிக்கு கம்பத்துக்கு கொண்டு தண்ணி ஊற்றிட்டு வரலாம் அப்படின்ட்டு தலைக்கெல்லாம் எண்ணெய் வச்சு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே குளிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. காலையில் இட்லி, தேங்காய் சட்னி, சாம்பார் வச்சு சாப்பிட்டுட்டு ஆற்றுல போய் தண்ணி கொண்டுட்டு போகணும் கோயிலுக்கு. ஆற்றுக்கெல்லாம் போய் நம்மளால் நடந்து அவ்வளோ தூரம் வர முடியாது வெயிலில் அப்படிங்கிறனால ஆற்று தண்ணியே பிடிச்சி கொண்டு ஊற்றிடலாம் அப்படின்ட்டு தண்ணி பிடிச்சி மஞ்சள் தூள் கொஞ்சம் பூ எல்லாம் போட்டு ரெடி பண்ணி சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டோங்க. Thanks for வாட்சிங். பபாய்.